உங்களுக்கு மாடு இல்லைன்னா நீங்கள் எப்படி பறிக்கணும் என்ன? பறிக்கணும்னா உங்களுக்கு விலை நட்டம் கூட தானே.
1.5 லட்சம் ரூபாய்.
1.5 லட்சமோ?
ம்.
என்னையா சொல்றீங்களா?
ஓ.
இது இதோ என்ன மாதிரி என்ன அளவு டிராக்டரோ இல்லாட்டி லொரி?
ஓ. லொரி. ம்.
லொரியில என்ன எத்தனை ஒரு பட்டியோ?
அப்படியே ஃபுல்லாக வந்து மேலே
இப்போ தென்னை வச்சா ஒரு 6 வருஷத்தில் தேங்காய் விடுங்களா. ஆனால் அதுக்கு இப்போ நோய் வந்து நோய் தாக்கம் கூட. அதே காலத்தில் வச்சதுகள் இப்படி கொண்டு இருக்கலாம்.
உலகம் கழிச்சு இப்படியே வட்டமாக வெட்டுற முடியாது. வெட்டி வெட்டுற சொல்லி வெட்டி இதுக்குள்ளே எரு போடுறது, போட்டு மண் ஊற்றுறது. அது சில நேரம் கூடும், சில நேரம் குறையும். 150 ரூபாய் போகும். இப்போ 150 ரூபாய் 200 ரூபா போகுதானே சந்தையில் பெரியவங்க.
ஓ, இப்போ 200 ரூபா கிட்ட தேங்காய் விலை போகுது என்ன?
இஞ்சி
அப்போ உங்கள்கிட்ட இப்போ இங்கே எத்தனை எவ்வளோ ஏற்றினோம்?
அவங்க 135 ஏற்றுவாங்க, 35 ஏற்றினோம்.
135 ஏற்றி போட்டு அங்கால கூற வைக்கிறேன் என்ன? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு பிறகு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. கொஞ்சம் வேலையாக இருந்தபடியாக வீடியோ போட முடியலை. சரி, இந்த வீடியோவை நாங்கள் வந்து நல்ல ஒரு அருமையான விஷயம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் தென்மராட்சி பகுதி, யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் இருக்கிற குடமியன் என்று சொல்கிற பகுதியில் நிற்கிறோம். வரணி குடமியன் என்று சொல்கிற கிராமத்தில் நிற்கிறோம். இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்க போனால் நல்ல ஒரு இயற்கை அழகு நிரம்பிய ஒரு செழிப்பான கிராமம்னு சொல்லலாம். இந்த இடத்துல நாங்கள் பாருங்கோ, சில மாடுகள் நின்று மேயுது. அங்கால ஒரு ஐயா நிற்கிறார். இப்போ நாங்கள் அந்த ஐயா போய் சந்தித்து இந்த இடத்த பற்றி கதைக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து இந்த குடமியன் என்று சொல்கிற பகுதியில் அதிகமாக தென்னை மரங்கள், தென்னந்தோப்புகள் இருக்குது. அதை விட வயல்வெளிகள், விவசாயங்கள் நடக்கிற வளமை, அதை விட கால்நடை வளர்ப்பு செய்கிற வளமை, கூடுதலாக பார்க்க போனால் எங்கே பார்த்தாலும் ஆடு மாடுகள் நிற்கிற வளமை. இப்போ நாங்கள் இந்த ஐயாவை சந்தித்து இந்த பகுதி, இந்த குடமியம் பகுதியில் இருக்கிற இந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள், கால்நடை வளர்ப்பு, அதை விட இந்த தென்னந்தோப்பு விவசாயங்கள், இது சம்பந்தமாக சகல விஷயங்களையும் கேட்டு அறியப்போகிறோம். பார்க்கலாம் ஐயா என்னென்ன விஷயம் சொல்கிறாங்கன்னு சொல்லி. இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
எனக்கு மனோகர் ராசா.
மனோகர் ராசா. இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
இங்கே குழம்பியன் பழனி.
குடமியன் வரணி. என்ன நல்ல வடிவாக இருக்கும் உங்களோட இடத்தை பார்க்க. அது முன்னா மழை நேரம் தானே, எல்லாரும் நல்ல செழிப்பாக இருக்குது. மற்றது இங்கே கூடுதலாக வந்து தென்னந்தோப்பு எல்லாம் இருக்குது. என்ன கூட
இங்கே என்ன இல்லை
எத்தனை மாடு நிற்கிது?
எங்கிட்ட 8 மாதம் நிற்குது. மற்ற வேறு அந்த கட்டி நிற்குது.
8 மாடு.
ஏய்
8 மாடு நீங்கள் வச்சுக்கிறீர்கள். ஏன் 8 நிறைய வச்சுக்கலாம் தானே, ஏன் குறைய?
அதெல்லாம் கொடுத்தாச்சு இல்லை 2 20 25 மாடு
25 கொடுத்த நீங்களோ? எப்போ கொடுத்தது?
அது இப்போ போன மாதம்
ஏன்?
நீ வயல் இப்போ பார்க்கல.
வயல் விதை பண்ணால் பார்க்கல. அப்போ நீங்கள் எத்தனை வயசில் ஆரம்பிச்சது இந்த இது மாடு வளர்ப்பெல்லாம்?
நான் ஒரு 30.
30 வயது. அப்போ ஆரம்பத்தில் எத்தனை மாடு வச்சுருந்தீங்க?
அப்போ 3 மாதம்.
3 மாடு. அந்த நேரம் பெறுமதியான என்ன விலை எவ்வளோ அப்போ போகும் ஒரு மாடுகள்?
ஒரு மாடு 8000 7000 மாட்டை போட்டு
அப்படி போகுமா? இது இப்போ என்ன மாதிரி இப்போ இது மட்டும்தான் நீங்கள் செய்கிறீங்களா? தோட்டங்கள் செய்கிறது?
தோட்டம்
தோட்டம் செய்கிறீங்க. எத்தனை பிறப்பு இருக்குது?
30 அளவு விவசாயம் நிற்குது. அதுக்கு தோட்டம் வச்சுக்கிறது.
30 பிறப்பு தென்னங்கண்டு நிற்குது. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பயிர் வச்சு செய்யலாமா? என்னென்ன பயிர் கூட வைக்கிறீங்க நீங்கள்?
நான் உங்களா கண்டு பைத்தங்குடி கத்தரி வைக்கிறேன், வண்டி அதெல்லாம் வைக்கிறது.
இப்போ என்ன சீசன், இந்த சீசன் வச்சுக்கிறீங்களோ?
வேகன் வச்சுருது.
கண்டு
வேகன் மண்டி நிற்கிது. இப்போ சின்ன கண்டுகளா நிற்கி இந்த அளவில். அப்போ ஒரே புல்லு அது முடியாது சாரி நீ பயிர விடும் வேகன் வாங்கன்ட்டு வாரன் கொத்தி போட்டு இப்போ பின்னெல்லாம் கொத்துவோம்.
30 பருப்புல எவ்வளோ அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 10 பேர் கிட்ட
வச்சுக்கிறீங்க. மிச்சம் வந்து பெருமையாக தான் கிடக்குது.
தென்னை நிற்கிது. தென்னை நிற்கிது. இப்படி தென்னை தென்னைக்கு வைக்கிற தென்னை இல்லாத வட்டையில சின்ன தென்னை முடியாத வச்சுருது.
தென்னையில் நிற்கிதா?
பெரிய வைக்கிறது.
இப்போ தென்னைன்னு சொல்கிறேன்னா இதே மாதிரி பெரிய தென்னை.
ஆ
இப்போ இங்கே வந்து உங்கள்கிட்ட மட்டும் இல்லை, நிறைய இடத்துல இங்கே வந்து கூடுதலான தென்னந்தோப்புகள் இருக்கு. என்ன
தென்னைங்க
மிரிசின்னு சொன்னால் தென்னை கூட தானே.
ஃபுல்லாக
அது என்ன மாதிரி இப்போ வந்து ஐயா இப்போ எவ்வளோ இப்போ என்ன எத்தனை நாளுக்கு நீங்கள் அந்த தென்னங்க இது ஆய்வீங்க?
நான் 3 மாதம் இப்படி தான் பறிக்கிறேன்.
ஓ. 3 மாதம் பறிக்கிறது. ஆ. பொதுவாக இங்கே எல்லாம் அப்படி தான் பறிக்கிறதோ எல்லாரும்?
ஆ. வேறு 2 மாதம் பறிக்கிற, வேறு 2.5 அது குறையாம பறிக்கணும், 1.5 மாதம் பறிக்கணும்.
ஆ. ஓ. பறிக்கிறாங்க. ஆ, அப்படி.
நானும் விட்டு தான் பறிக்கிறது.
ஓ.
3 மாதம்
ஆ.
இந்த மாதம் பறிச்சாச்சு.
ஓ.
இப்போ இது பறிக்கிறது.
பறிச்சாலும் இப்போ என்ன அப்படி வந்து தொகையை எடுத்து கொண்டு போயிடணுமோ?
ஆ.
அது எங்கே கொழும்பு வாங்க கொண்டு வாங்க இல்லாட்டி?
கொழும்பு 5 நாள் வாழுது தேங்காய் உங்களுக்கு இந்த ஃபுல்லாக ஏற்றுறது.
ஆ. ஓ. ஆ.
அதில் கொடிக்காத இருக்கிற அதுதான் வாழுது.
ஓ. ஆ, வர்றதா ஏற்றிட்டு போகிறது.
ஏது மிஷின்
இப்போ இங்கே உங்களை போல் எல்லா தோப்பு எல்லாத்துக்கும் அவை போவீங்க.
ஆ. அதுதான் ஏற்றுது.
ஆ, அப்படியா? அது இப்போ என்ன, இப்போ நீங்கள் மரத்தில் வந்து இப்போ 1000 ஆக்களை வந்து அவையில் கொண்டு வரோம் நீங்கள்.
அதாவது கொக்கையெல்லாம் கொண்டு வரணும்.
ஆ.
நாங்கள் காசு கொடுக்கணும்.
காசு கொடுக்கணும்.
ஆ.
இப்போ என்ன கொக்கத்திரியா எட்டுமாய? ஆ, உயரமாக இருக்குமில்ல மரங்கள்
ஓ. அது கொக்கை வச்சுக்கணும்.
வச்சுக்கிறேன். இப்போ ஏறி மேலே ஏறி 1000 ஆக்கள்.
ஏறி ஏறி விழுங்குறாங்க, இங்கே விழுங்குறது எல்லாம் கொக்கை பையில.
இப்போ மிரிசூருக்குள்ள மற்ற மற்ற இடங்கள் எல்லாம் வந்து பெரிய பெரிய தென்னந்தோப்பு இருக்கு தானே இதே மாதிரி?
ஓ. அதாவது எப்படி கொடுக்குறாங்க.
ஓ.
அது 150 ரூபா காய் கொடுக்கணும்.
அதுக்கு என்ன மாதிரி?
மரத்துக்கு 150 ரூபா கொடுக்கணும்.
ஒரு மரத்துக்கு 150 ரூபா.
ஆ.
ஆ. இப்போ நீங்கள் வந்து உங்களோட தென்னந்தோப்புல என்ன மாதிரி இப்போ?
இங்கே கொக்கையாக வைக்கிறாங்க.
ஓ.
ஒரு மரத்துக்கு 100 ரூபா வேண்டிடணும்.
ஒரு மரத்துக்கு 100 ரூபா. ஆ. எத்தனை மரங்கள் நிற்கும் உங்களோட தென்னந்தோப்புல?
நிற்கிது 30 ரூபாய் கூப்பிட்டு நிற்கிது. ஒரு 800 200 நிற்கிது.
ஆ, 800 நிற்கிது. ஆ. இப்போ அந்த மரம் எல்லாம் வந்து இப்போ ஒரே மாதிரி ஒரே காலப்பகுதியில் வச்சதானோ அப்படித்தானோ?
ஆ.
அப்போ ஒரே காலப்பகுதியில் நீங்கள் இந்த காய் மாவீங்க எல்லாத்துலேயுமே என்ன?
இப்போ புறா வச்சது நீ காயாதானே இப்போ சேர்ந்து வச்சது.
ஓ. பிற வச்சு நீங்கள் அது எத்தனை நிற்குது?
இந்த நிற்கிது.
இப்போ 800ல எத்தனை இப்போ கேட்கக்கூடிய பிற எத்தனை நிற்குது?
அதாவது நிற்கிது. காய்கறி ஒரு 600.
600. மற்றெல்லாம் பிற பிற வச்சது. அப்படி என்ன? அப்போ கொக்கத்தறி 1000ன்னு சொன்னா வந்தியா என்னண்டு இப்போ இதே மாதிரி உயரமாக தான் நிற்குமே தண்ணி எல்லாம். இந்த உயரத்துக்கு ஒட்டுற மாதிரி கொக்கத்தறி இருக்குது. ஆ.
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 எல்லாம் வந்து இது என்ன?
இந்த உயரத்துக்கு ஒட்டுற மாதிரி கொக்கத்தறி இருக்குது.
ஆ.
ஆ. ஏன் நீங்கள் இப்போ ஏறியா விரும்புறீங்கள அதே?
ஏறி ஆக்களை பிடிக்கணுமே.
ஆ, ஆக்களை பிடிக்கும் என்ன?
நாங்கள் அலைய வேணும், பிடிக்கணும், அங்கே வெளியில் போகணும் ஆக்களை பிடிக்க.
இப்போ என்ன மேலே ஏறி 1000 ஆக்கள் இப்போ என்ன பிடிக்கிற கஷ்டமோ குறைவோ?
ஆ. அது போகிறது நேரம் இல்லை.
ஆ.
அது
என்ன நீங்கள் வந்து எத்தனை மாத கால பகுதியில் தோப்பு வச்ச நீங்கள் ஆரம்பிச்சது?
நாங்கள் காணி ஒன்று வண்டி இப்போ 20 வயது
20 வருஷம். ஆ, காணி வேண்டாம் அப்பயே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க.
வச்சது.
ஆ.
பத்தியை வட்டி திருத்தி கட்டை பிடிக்கி தான் வச்சாங்க.
ஆ. ஆ, அப்படியா?
இப்போ இங்கே வந்து கூடுதலாக பார்க்க போனால் வந்து ஏன் கூட இந்த குடமையின் ஏரியாக்குள்ள நிறைய இடத்துல இங்கெல்லாம் வந்து தென்னந்தோப்புகள் நிறைய நிற்குது என்ன.
ஆ
ஒவ்வொரு நேரம் ஒரு ஒரு காலப்பகுதியில் வேண்டி வேண்டி வைக்கிறது தானே.
ஆ
இப்போ நீங்கள் அந்த காலப்பகுதியில் வந்து இங்கே வந்து நீங்கள் காணி தென்னை வைக்கிற காணி வேண்டிங்களானே, அப்போக்கே இப்போ என்ன மாதிரி விலை போனது?
ஆ
ஒரு வரப்பு என்ன கணக்கு போனது?
அப்புறம் அவருடைய பிறகு 3000.
3000. இப்போ என்ன மாதிரி?
இப்போ 2 லட்சம்.
ஒரு வரப்பு 2 லட்சம் என்ன? இப்போ அந்த நேரம் ஒரு வரப்பு 3000, இப்போ ஒரு வரப்பு 2 லட்சம்.
ஆ
அந்த அளவுக்கு விலை கூடிருக்கு என்ன. இப்போ எல்லா இடத்துலையுமே காணிகள் விலை கூடுதான்.
ஆ எவ்வளோ?
இப்போ அதிகமாக வந்து இந்த பகுதியில் நாங்கள் வந்து பார்த்த வரைக்கும் தென்னந்தோப்பு கூட இருக்கிறது.
ஆ
அப்போ உங்களை போல சில சில ஆட்கள் நாங்கள் சந்திக்க இந்த விஷயங்கள் நாங்கள் அறிஞ்சு சொல்கிறோம் நாங்கள்.
ஆ
இப்போ நீங்களும் வந்து அதில் அனுபவம் இருக்குத்தானே. இப்போ இதுக்கு முதல்ல நாங்கள் இங்கே ஒரு ஐயா சந்திச்ச நாங்கள், அவர் வந்து தென்னந்தோப்பு அவர்கிட்ட பெருசாக இல்லை, அவர் தோட்டங்கள் செய்கிறார்.
ஆ ஆ
இப்போ தென்னந்தோப்புன்னு சொல்கிற வந்து இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறதே தான் நாங்கள் அந்த விஷயத்தை கேட்குறோம். இப்போ நீங்கள் வந்து தென்னந்தோப்பு மூலமாக சராசரியாக வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு தடவை கொடுக்க எவ்வளோ வருமானம் பெறக்கூடிய மாதிரி இருக்குது?
ஆ ஒரு 70 80.
ஒரு 9 3 மாதத்துக்கு ஒருக்கா வரும் என்ன.
ஆ ஆ
அது இப்போ விலை என்ன கூடி குறையும் அப்படித்தானேங்க?
ஆ விலை குறைவு.
மாற்றம் அடையும் என்ன?
இப்போ 35 ஏற்றுறாரு.
35க்கு
ஏற்றுறாரு இந்த ஒரு
ஒரு 35க்கு அது என்ன பொச்சூர் அப்படி ஏற்றுறது?
கொச்சுடேன் கொச்சுதான் போடுறது குழம்பு.
அப்படியா? இப்போ எந்த காலப்பகுதியில் விலையில கூட வரும்?
அது சில நேரம் கூடும், சில நேரம் குறையும். 150 ரூபாய் போகும். இப்போ 150 ரூபா 200 ரூபா போகுது சந்தையில் பெரியவங்க.
ஓ இப்போ 200 ரூபா கிட்ட தேங்காய் விலை போகுது என்ன?
இஞ்சி
அப்போ உங்கள்கிட்ட இப்போ இங்கே ஏற்றுனா எவ்வளோ ஏற்றினோம்?
அவங்க 135 ஏற்றுவாங்க, 35 ஏற்றணும்.
135 ஏற்றி போட்டு அங்கால கூட விற்கிறேன் என்ன.
அங்கே போகுது.
ஆனால் இங்கே ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ற மாதிரி கூடி குறைஞ்சோன்னு இருக்குமே என்ன.
ஆ
இப்போ கடையில் 200 ரூபாய்க்கு விற்கிது, சந்தையில் 200 ரூபாய்க்கு விற்கிறோன்னு சொன்னால் இங்கேயும் கூட தான் வேண்டியதான் என்ன.
போதுதான் ஏற்றணும் விலை.
அப்போ கடையில் ஒரு 100 ரூபாய்க்கு போய்க்க இங்கே எவ்வளோக்கு 25 30 ரூபாய்க்கு அப்படி ஏற்றினோம்,
இங்கே 70 ரூபா அப்படி ஏற்றணும்.
அப்படி ஏற்றினோம். இப்போ நீங்கள் உங்களோட தோப்பில் ஒரு விலைக்கு பக்கத்து தோப்புக்காரர் ஒரு விலைக்கு அப்படி கொடுப்பீங்களோ?
இது ஒரே விலை தான் ஏற்றுவாங்க. இங்கே ஒரு எங்கள்கிட்ட 135 ஏற்றினாலும் எல்லா வீட்டையும் அப்படி தான் ஏற்றுவாங்க.
அப்படித்தான் ஏற்றணும் என்ன.
ஆ கூட கூட ஏற்றுறது.
ஏற்றலாம் என்ன, ஏற்றினா பிரச்சனை என்ன?
இப்போ இந்த சந்தையில் நீங்கள் அவர்கிட்ட விலை கூட வருது, இந்த விலை குறைச்சி இருந்தால் தேங்காய் கொடுக்குறேன். இப்போ இந்த கிடைச்சிடாது.
அப்போ ஒரு சீசனில் ஒரு இடத்துல வந்தால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் விலை வரும் என்ன.
ஆ ஒரே விலை. விலை கூடினா இஞ்சி இஞ்சியும் கூட்டி தான் எடுக்கணும்.
ஆ
150 வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் 150 தான் போனது.
ஓ
சரி இப்போ 135 ஆகிட்டு.
அப்படியா?
அந்த சந்தையில் என்ன விலை போகுதோ அப்போ அந்த காணொலி எடுக்கிறது.
அப்படியா? இப்போ நீங்கள் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி மாடு வளர்ப்பு செய்கிறீர்கள்.
இப்போ வேறு நீங்கள் என்ன ஒவ்வொரு நாளும் மேய்ச்சி திரியணுமோ? ம்.
ம்.
அப்போ நீங்கள் தோட்ட வேலையை பார்க்குற என்ன மாதிரி?
அங்கே கட்டி போட்டு தரையில் அங்கே காணிக்கான் தரையில் கட்டுறது என்ன அது கட்டி போட்டு தான் தோட்ட இப்போ விட்டு விடு இங்கே கொண்டு வர.
எங்கே? ஓ ஓ ஆ. இப்போ அங்கே படி எத்தனை கொண்டு போவீங்க?
நான் இப்போ பின்னே தான் கொண்டு போவேன்.
பின்னேரம் 5 மணி கொண்டு போய் அங்கே கட்டுவீங்க.
5 மணிக்கு.
கட்டி போட்டு
இப்போ 5 மணி கட்டி போட்டு வீட்டை ஒரு அன்பு அடுத்த நாள் பேசுகிறது தோட்ட வேலை.
ஆ ஆ. தோட்ட வேலைக்கு இப்படி எத்தனை போவீங்க?
வீணா 6 5 மணிக்கு
5:30 போவீங்களா? ஆ.
இறப்புகள்.
அப்போ அங்கே தான் அவைக்கு இடம், தங்குற இடம் அங்கே.
ஆ
அது என்ன உங்களோட வீட்லேருந்து எவ்வளோ தூரம் பெறும்? அது பக்கத்துல தூரமோ?
ஊரில் ஊ
தூரம். ஆ. அப்போ நீங்கள் விடிய போனால் அங்கே போய் விடிய தோட்ட வேலையை பார்த்துட்டு
ஆ பெருந்தூர் 10-11 மணிக்கு தான் மாட வைக்கிறோம்.
ஆ அப்படின்னு வரீங்க. அப்படியே என்ன? ஆ. இவையல் வந்து என்ன அப்போ நீங்கள் சும்மா வந்து இப்போ என்ன இப்போ எருத்தவே தான் நான் வளர்க்குறீங்க எரு.
ஆ
ஆ.
இருக்குதா
இப்போ பாலக்கண்டியில் தானே என்ன? பாலக்கண்டியில்.
இருக்குதா ரைட்.
ஆ. இப்போ என்ன உங்களோட தரைக்கு எருவுக்கு தேவைக்கு வேறு யாருக்கும் கொடுப்பீங்களோ?
ஆ கேட்டால் கொடுப்பாங்க, இல்லை
என்னண்டு?
ஒரு ஆக்கிட்ட கொடுத்தால் நிற்காதுகள்.
ஓ நிற்காது. ஆ
அது பழக்கம் விளையாடி இந்த அது மாடு ஓடிக்கிட்டு ஓடிடும்.
ஆ அப்படியா?
அதான்
இப்போ நீங்கள் உங்களோட தரைக்கு தான் நீங்கள் கூட கட்டுறது.
ஆ அது என்ன வேறு தலையை கட்ட முடியாது, என்ன கட்டு கட்டுறது,
ஆ.
வேறு என்ன கட்டு கட்டுறது.
இப்போ தென்னங்கண்டுன்னு சொன்னால் வந்து இப்போ இந்த தென்னையிலெல்லாம் பெருசாக வளர்ந்து காய்க்கிறது வந்துட்டு தானே, அப்படி இருந்தாலும் கட்டாயம் கட்டணுமோ?
ஆ
ம்.
ஆ வேலையை விட்டுரும் இல்லை, இது காய்க்காம விட்டுடும்.
ஏன் அப்படி? ஆ. அப்போ தொடர்ச்சியாக வந்து ஐயா.
அது கட்டிக்கிட்டு இருந்தால் இருக்கா கட்டி கொண்டு இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ அப்படியா? ஆ. நாங்கள் நினைச்சோம் இந்த வளரும் பிறையும் தான் கட்டணும், அப்புறம் தேவையில்லையாண்டு.
கட்டினாலும் அது காய்ச்சி கொண்டே இருக்கும். அது குள்ள வெட்டி காய்க்கும், இல்லாட்டி குறைச்சி போடும் காய.
ஆ ஆ. தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் இப்போ பெரு கட்ட கட்ட நல்லா கேட்க முடியும்.
ஆ ஆ இல்லாட்டி காய குறைச்சி போடும்.
ஆ. குறைஞ்சு வரும். ஆ
10-15 வெங்காயம் காய்க்கும் ஒரு வாழையில்.
ஆ.
எது கட்டினா மதக்கும்.
அப்போ நீங்கள் உங்களோட தென்னந்தோப்பு இதுக்கும் மற்றது உங்களோட விவசாய தேவைக்காக தான் நீங்கள் வச்சுக்கிறீங்க என்ன?
ஆ
இதையால் உங்களுக்கு பெருசாக வருமானம் ஒன்றும் இல்லை தானே?
வருவாங்க, நாம கண்டு இருந்தால் விற்கிறேன் தானே.
ஆ. அது விற்கிறீங்க என்ன?
ஆ
அது என்ன மாதிரி இப்போ இப்போ என்ன விலைக்கு இங்கே போகும் கொடுக்குறோன்னு சொன்னால்?
அது நல்ல பெரிய மாடுன்னா இப்போ கொண்டு கிட்ட போகும். அப்படி பெரிய நாம இல்லை
கொண்டு கூட போகும். ஆ. இதில் நாம் நிற்கிறோம் இல்லை, நாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கொடுத்துட்டீங்க என்ன?
இல்லை இல்லை எல்லாம் கொடுத்தாச்சு.
கடைசியாக எப்போ கொடுத்தது?
கடைசியாக ஒரு மாதம் வரும்.
ஒரு மாமரம்
மாட்டால் வருமானம் கூட தரையில் தொடஞ்சி வெளியே எடு பறிக்கல வேணும்.
என்ன?
மாடு அடி பறிக்கணும்.
இது வந்து என்ன இது பறிச்சிருக்கு என்ன?
ஓ இது அங்கே எங்களை பக்கத்து வீட்டுக்காரன் தான் இதுக்கு வச்சுருக்காது மிஷின் அங்கே போகாது.
இது வந்து ஆற்ற. இது வந்து என்ன வேறு தோட்டத்துக்கு போடுறதுக்கு பறிச்சிருக்கோ?
ஆ சரி, அவன் தான்
ஆ ஆ அப்படியா?
இப்போ இந்த தோட்டக்காரருக்கெல்லாம் மாடு இல்லாபடியா பறிக்கணும் என்ன?
அது ஒன்று ரெண்டு நிற்கும். அது கட்டையில்
இப்போ உங்களுக்கு மாடு இல்லைன்னா நீங்கள் எப்படி பறிக்கணும் என்ன? பறிக்கணும்னா உங்களுக்கு விலை நட்டம் கூட தானே.
1.5 லட்சம் ரூபாய்.
1.5 லட்சமோ?
ம்.
என்னையா சொல்றீங்களா?
ஆ ஆ
எது இதோ என்ன மாதிரி என்ன அளவு டிராக்டரோ இல்லாட்டி லொரி?
லொரி. ம்.
லொரியில் என்ன எத்தனை ஒரு பட்டியோ?
அப்படியே ஃபுல்லாக வந்து மேலே ஒரு 20 ரூபாய் மேலே போட்டுன்னு வருவாங்க.
ஓ அது என்ன அளவில் வரும்
அதான் லொரி ஃபுல்லாக இருக்குது
லொரி ஃபுல்லாக? அதை விட ஒரு 20 ரூபாயில மேலே போட்டு கொண்டு வர்றது அதெல்லாம் 1.5 லட்சம்.
மேலே இருக்கும். 1.5 லட்சம் ரூபாய்
இப்போ உங்களுக்கு மாடு இல்லைன்னு சொன்னால் பறிக்கணும் என்ன?
அதுதான்.
அப்போ நீங்கள் வளர்க்குற மாடு உங்களுக்கு பெரிய பிரியோசம் தானே ஐயா?
ஆ இந்த கடை வேறு எரு பறிக்கிறது, இந்த ஞாபகம் எரு பறிக்கிறது. எருக்கள் சாம்பல்கள் சாம்பல் அப்படி விலை குறைவு. இது அங்கே வெள்ளம் தான் வருது, வெள்ளம் தான் வருது, இங்கே இல்லை.
வன்னியிலேருந்து வர்றது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ என்ன மாடு இல்லாமல் தனியாக தோட்டம் இது தோட்டம் தென்னந்தோப்பு வச்சுக்கிறாங்க, கட்டாயம் வெறும் பறிக்கணும் என்ன
ஆ தென்னங்கண்டு ஓட்டி போடுறது, பாத்தி ஏற்றி போட்டு
போடுறது என்ன? என்ன மாதிரி இப்போ இந்த வெட்டி தென்னைக்கு என்ன வெட்டி போடுறது என்ன மாதிரி போடுறது?
இது உலகம் கழிச்சு இப்படியே வட்டுமா வெட்டுவான் பிடிக்காத வெடி வெட்டுற சொல்லி வெட்டி இதுக்குள்ளே எரு போடுறது,
ஓ வட்டமா இது போடுறது
போட்டு மண் ஊற்றி விடுறது.
இப்படி எல்லா தென்னைக்கும் சேர்த்து தான் பண்ணணும் கட்டாயம் என்ன?
ஆ
செஞ்சுதான் நல்லா கேட்கும்.
ஆ இல்லாட்டி எரு இல்லாட்டி காயாது, வேலை விட்டுரு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாக்கு என்ன பேர்?
புனதிர சிவனேசன்.
சிவனேசன். பொதுவாக சொல்ல போனால் இந்த மிரிசுவில் இந்த குடமியன் வரணி இந்த பகுதியெல்லாம் வந்து நாங்கள் அதிகமாக பார்க்குறது உங்களுக்கு தெரியும். இப்போ கால்நடை வளர்ப்பு அதிகமாக இருக்குது, அதை விட விவசாயம் அதிகம் செய்கிறது என்ன? இப்போ உங்களோட இந்த சீசனில் இப்போ இங்கே வந்து விவசாயம்னு சொல்கிற இப்போ இல்லை என்ன?
இப்போ இல்லை,
இனி எந்த சீசனில் பேர் ஆரம்பிக்கும்?
டிசம்பர் 30 ஆரம்பிக்கும்.
அதுக்கு இப்போ ஆரம்பிக்கும் என்ன? இப்போ கூடுதலாக என்ன வயல்கள் வளர்ப்பு தானே என்ன
வயல்கள் மற்ற கூலி வேலைகள் அப்படி எல்லாம் போய்கொண்டிருக்கும்.
அந்த மாதிரி தான் என்ன? மற்ற வந்தோன்னா இப்போ இங்கே வந்து இப்போ தென்னந்தோப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தென்னந்தோப்புகள்னு சொல்லியிருக்க வந்து இங்கே வந்தோன்னா என்ன மாதிரி இப்போ என்ன அடிப்படையில் இப்போ வந்து தென்னந்தோப்புகள் வந்து எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா இப்போ இந்த காயல் ஆயிரது மாதிரி என்ன மாதிரி விலையில் எப்படி போகிறதுன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
இப்போ என்ன வச்சா ஒரு 6 வருஷத்தில் தேங்காய் விடுங்களாம். ஆனால் அதுக்கு இப்போ நோய் வந்து நோய் தாக்கம் கூட. அதே காலத்தில் வச்சதுகள் பிடுங்கி கொண்டு இருக்கலாம். மற்றது இந்த நோய் தாக்கத்தால் பெரும் பெரும் பிரச்சனை.
இது வந்து நம்ம அந்த காலத்துலேருந்து இன்று வரைக்கும் ஆக்கள் தொடர்ச்சியாக வச்சு கொண்டிருக்கிறேன் என்ன?
தொடர்ச்சியாக நாங்களும் அதை தான் வச்சு கொண்டிருக்கோம்.
இப்போ வச்சு கொண்டிருக்க வந்தால் விலைகள் வந்து என்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி போகும்.
இப்போ இந்த சீசனுக்கு 200 போகுது, சில நேரங்களில் 100 போகும், 50 போகும், அப்படி போகும்.
அப்படி போகும்
இப்போ 200 300 போகுது.
வந்துடும் போகுது என்ன? இப்போ இங்கே வந்தோன்னா உங்கள்கிட்ட வந்து எடுக்கிற விலையை பொறுத்து அங்கே
கூடி தான் போகும்.
கூடி போவோம் என்ன?
ம் ம் 200 ரூபாண்டா இப்போ ஒரு 300 போகும்.
கூடி வந்து விலை வித்தியாசப்படும் என்ன? அப்படியா? எந்த சீசன் அதிகமாக குறைவாக போகிறது கூடுதலா அதில்?
இல்லை வந்து ஒரு தோட்ட சீசன், அதாவது வந்து அங்கே கம சீசன் இருக்குல்லோ, அதில் எல்லாரும் கமத்தோட என்றால் தேங்காய் உரிச்சு ரூபாக்கள் இல்லை, மலிவாக இருக்கும்.
ஓ ஓ ஆ ஆ
வயல் சீசன் கம இந்த சீசன் அதுக்கு மலிவாக இருக்கும்.
அந்த மாதிரியா? ஆ
ஏன்னா நாங்கள் சந்தையை கொண்டு போக மாட்டோம். அப்போ அந்த கட்டத்தில் கொஞ்சம் மலிஞ்சு பார்க்கும். ஏன்னாண்டா அதுக்கு பிறகு தான் பிரச்சனை போவாங்க.
அப்படியா?
அந்த கட்டத்தில்
இப்போ தென்னை வந்து கூடுதலாக இங்கே வந்து நீங்கள் வந்து இப்போ ஆயக்க என்ன மாதிரி இப்போ எப்படியும் ஒரு தோப்புக்கு பார்த்தாலே 1000 கண்டு மேலே நிற்கும்னு சொல்றீங்க.
நிற்கும்.
1000 என்ன மாதிரி ஆக்கள் மேலே ஏறி 1000 உங்களுக்கு தெரியாது.
கொக்கை பறிக்கலும் இருக்குது, ஏறை பறிக்கிறதும் இருக்குது.
ஆ இருக்குது. அது இப்போ என்ன மாதிரி இப்போ நான் இப்போ இந்த
ஏறை பறிச்சால் 2 தேங்காய் கொடுப்பாங்க. ஒரு 2 தேங்காய்.
ஒரு தென்னைக்கு 2 தேங்காய் ஏறி பறிச்சால்
கொக்கை பறிக்கலுக்கு காசு மாதிரி கலைக்கிறாங்களோ அது 100 200 அப்படி.
அது ஒவ்வொரு தோட்டக்காரர் அந்த மாதிரியா?
வாடிக்கையாக பறிச்சா 150,000 இருக்கும்.
அப்படியா?
இப்போ எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்து பறிச்சா டக்குன்னு திடீர் இல்லை.
ஓ எது எது நல்லன்னு சொல்றது, எது லாபம்னு சொல்றது, என்ன மாதிரி சொல்றது? தோட்டம் கொக்கை சத்துவம் வச்சு பறிக்கிறதா இல்லாட்டி லாபம் என்ன?
கொக்கை பறிக்கல் லாபம். ஏறி பறிக்கிறோம் கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கூட. அப்படியா? மற்ற வந்தோன்னா இப்போ வந்து ஓ என்ன
கஷ்டம் தானே அது. இதுவும் கஷ்டம்தான், அதுவும் கஷ்டம்தான்.
ஆனால் வந்தோன்னா இப்போ தென்னையை பாருங்க, அந்த உயரம் இருக்குதானே, அந்த அளவுக்கு உயரத்துக்கு தென்னை கொக்கத்தடி இருக்குதோ? ஆ
இருக்குது சைஸ் சைஸாக இருக்குது. 5 சைஸ் இருக்குது.
இருக்குது
சின்னல இருந்து இப்போ இந்த மரத்துக்கு இருக்கிற மாதிரி பெருசுக்கும் இருக்குது.
இருக்குதா? அது வந்து என்ன அந்த தேங்காய் அடுக்க வார ஆக்கள் இருக்கு அப்படித்தானே?
ஓ
இப்போ தென்னை தோப்பு ஆக்கள் அவேட்டே இருக்காது,
அவேட்டு இருக்குது, அது பறிக்க வரணுட்டே இருக்கும்.
பறிக்க வாட்ட இருக்குமே என்ன? அதை தொடர்ச்சியாக எடுத்து பறிக்க முடியாது இருக்குமே என்ன? மாதிரி கூடுதலாக வந்தோன்னா இங்கேருந்து எடுக்கிற தேங்காய் எல்லாம் வந்து அங்கே கொழும்பு சைடு தான் போகுது என்ன?
கொழம்பு இங்கால தமிழில்
ஓ அந்த சைடு தான் போகுது என்ன?
அந்த சைடு போகும். அங்கே கம்பெனி இருக்கின்றபடியாக அங்கே போகுது.
ஆ அங்கே போகுது.
இங்கே போச்சே இப்போ 10 ரூபாய்க்கு வந்துட்டு தாண்டா
ஆ
தேங்காய் தட்டுப்பாடு, நோய் தாக்கம் வந்ததால தட்டுப்பாடு.
சரி, உங்களை சந்திச்சது சந்தோஷமா இருக்குது.
ஆ
சரியானே. இப்போ நாங்கள் உங்களோட இடத்துல நிறைய தரம் இங்கே வந்து பயணம் செய்து நிறைய இடங்களை பார்த்துருக்குறோம்.
ஆ
உங்களை போல நிறைய பேர் சந்திச்சிருக்கிறோம். இப்போ இன்றைய நாளில் நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கேட்டு நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து உலகம் ஃபுல்லாக எல்லாரும் பார்ப்பினோம்.
ஆ ஆ
பார்க்க நீங்கள் சொன்ன விஷயங்கள் தெரிய வரும்.
ஆ
இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ உலகம் ஃபுல்லாகவே இந்த இடத்துல பார்ப்பினோம். இப்போ இந்த இடத்துல இருக்கிற விஷயங்களை பற்றி இப்போ இங்கெல்லாம் வந்து மிரிசுவில் இந்த குடமீன் இங்கெல்லாம் வந்து அதிகமாக தென்னை தோப்புகள் நிற்கிது.
ஆ ஆ
அதை விட ஆடு மாடுகள் கூட வளர்க்குறது, தோட்டங்கள் செய்கிற வளமை.
ஆ
இப்போ அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு முதலும் வேறையாக சொல்லியிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆ ஆ
இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து நிறைய பேர் அறிஞ்சு கொள்ளுங்கப்பா. இந்த வீடியோ பார்க்குறார்கள் அறிஞ்சு கொள்ளுங்கள். சரி, இப்போ நாங்கள் வந்து வழிகிட போகிறோம். வேறு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ திரும்ப நாங்கள் உங்களை சந்திப்போம். திரும்பவும் வருவோம் இங்கால.
ஆ ஆ
நீங்கள் உங்களோட மாடுகளை விட வளருங்கோ, அதை விட உங்களோட விவசாயங்கள் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்யுங்கோ.
ஆ ஆ ஆ ஆ அது.
திரும்ப நாங்கள் உங்களை சந்திப்போம். சரி, அப்போ போடுறியா? சரி, நன்றியா. நன்றி.